அம்மா துணி தைக்கலையோ துணி.
டே, அதெல்லாம் தேய்ச்சி தாண்டா போட்டிருப்பாங்க.
ஆ
நான் சொல்ற மாதிரி நீ சொல்ற.
ஆ பட்டன் வச்சது வைக்காதது,
கிழிஞ்சது கிழியாது, ஜாக்கெட் இருந்து ஜட்டி வரைக்கும்
பாவாடையில இருந்து பாடி வரைக்கும்
கிளியாட்டி கிழிச்சு தேய்ச்சு கொடுப்போம்.
துணி தைக்கலையோ துணி.
டேய், இந்த வீட்டுல என்ன பாக்கி தரணும்? குரல் விடுறா.
அம்மா அம்மா.
இந்தா.
நிறுத்துமா. அம்மா நான் பிச்சை போட்டுருவே, நீ எங்களை பார்த்தா பிச்சைக்கார மாதிரியா தெரியுது? ஆளுங்களை பாடுறா. எங்க உன் புருஷன்?
பக்கத்து தெருல பிச்சை எடுக்க போயிருக்காரு.
டேய், பிச்சைக்காரன் வீட்லயே பிச்சை வாங்கி தின்ன முத ஆளு நீ தான்டா. சரி சரி, உன் புருஷன் பழைய பாக்கி மூணு ரூபா தரேன்னு அதை கொடு.
அதுக்குதான் ஆறு இட்லி போட்டால சரியா போச்சு.
டேய், இட்லி திருப்பி கொடுத்துட்டு காசை வாங்க.
ஐயோ ரெண்டு இட்லி சாப்பிட்டேனே.
சாப்பிட்டியா? சரி, நாலு இட்லி கொடுத்து ரெண்டு ரூபாய் வாங்கடா.
இந்த ரெண்டு ரூபா விடுமா?
எச்சியெல்லாம் நாங்க சாப்பிட மாட்டோம்.
பக்கத்து தெருல உன் புருஷன் எடுக்கிறான் பாரு பிச்சை, அது கூட எச்சதான்.
அந்த எச்சியை சாப்பிடுவோம், இந்த எச்சியை எவன் சாப்பிடுவான்?
வாஸ்தவம் தான். இந்த நாய் எச்சிய நாயே சாப்பிடாது, அப்புறம் நீ எப்படி சாப்பிடுவ? வாங்கி கட்டிக்க. நான் தான் குரலை குறுக்கி குடுன்னு சொல்றேனே. அம்மா அப்படின்னு. அம்மா, இந்தியாவில் இருக்கிற பிச்சைக்காரங்க எல்லாம் சேர்ந்து ஒரு சத்தம் கொடுத்த மாதிரி கொடுக்குறிய.
அண்ணே மூணு இட்லி பாக்கி இருக்கனே.
அப்படியா?
ஆமா.
சரி, இந்த நாய்கிட்ட பாக்கி வசூல் பண்ண முடியும். இதான் மிச்சம். தள்ளு தள்ளு.
ஐயா
தரமாட்டேன் போடா.
சரியான பிச்சைக்காரனா இருப்பானு போல இருக்க புள்ள.
ஆமா, நாங்க பிச்சைக்காரரு, இவர் பெரிய பிர்லா பேர. அம்மா அம்மா. டேய், நீ எதுக்கு சிரிச்ச?
சும்மா சிரிச்சேன்.
டே, நீ சும்மா சிரிக்க மாட்டடா. உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? என்ன இவன் ரேஞ்சில் நினைச்சு பார்த்திருப்ப, சிரிச்சிருப்ப.
அது பிள்ளை கரெக்டா கண்டுபிடிச்சீங்க.
ஏன் கண்டுபிடிக்க முடியாது? எத்தனை வருஷமா என் கூட நீ சுத்துற. டே, இவன் துரத்துறா.
டேய் போடா
போடா. என்னடா நாங்க போறது இருக்கு, நீ வர்ற? தள்ளு தள்ளு, போடா போடா நாய போ. கிழிஞ்சது கிழியாது,
பட்டன் வச்சது வைக்காதது. போனவன் என் கடையில கொடுத்து பாத்தீங்களா?
அம்மா, எனக்கு ஒண்ணு கொடுங்க, தைச்சு தர்றேன்.
அப்படியெல்லாம் தரமாட்டாங்கடா கோவிந்தசாமி.
சார், நீ கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன்.
இரு இரு இரு, நீங்க எல்லாம் போங்க போங்க, கொஞ்சம் சொல்ல வேண்டியது இருக்கு. அட, நான் எதுக்கு முந்நூறு ரூபாய் சம்பளம் கொடுத்த ஒரு பையனையும் ஐநூறு ரூபாய் வாடகை கொடுத்து கடையும் மிஷின் எல்லாம் வச்சிருக்கிறேன்? கடையை ஒரு அந்தஸ்தா நடத்தணுங்கிறக்காக தான்டா. என்ன கேரகமோ இந்த மாதிரி ஒரு எச்சக்கால பொழப்பு உனக்கெல்லாம் தேவையாடா? காலையில இருந்து அலைகிறீங்க, யார் உங்களை சீந்துனா? தா, இதுல ஒரு ரூபா இருக்கு, ரெண்டு பேரும் வயிறு நிறைய சாப்பிட்டுருங்க.
ஏய், அண்ணன் தர்றாரு, வாங்கிடா.
நம்ம இனத்துக்காரன்னு தர்றேன். இனிமே இந்த பக்கமே வரக்கூடாது.
இனிமே இந்த பக்கம் நாங்க வரவே மாட்டோம்.
ஏண்டா?
அட மேடா இருக்கு, நீ எப்படி தள்ளுவ?
ஆஹா, பட்டன் வச்சது வைக்காதது, பட்டன் வச்சது வைக்காதது.
கிழிஞ்சது கிழியாது, பிரிஞ்சது பிரியாது. டேய், வண்டி நிறுத்துடா. தாயம்மா வீடு வந்துருச்சு, கொஞ்சம் தண்ணி வாங்கி குடிச்சிட்டு போயிடலாம்.
கஷ்டப்பட்டு தள்ளுனது நானு, தண்ணி குடிக்கிறீங்களா?
டேய், முதலாளினா ஏறக்குறைய அப்படித்தான்டா இருப்பாங்க. கேள்றா.
அம்மா
யாரு? அட கோவிந்தசாமி, நீயா? கிழிஞ்ச துணியெல்லாம் ஒண்ணு இல்லப்பா.
அதான் ஊரே சொல்லுத, குடி கொஞ்சம் தண்ணி கொடுங்க.
தண்ணியா? இரு வாரேன்.
ம்.
ஆ கொண்டா கொண்டா கொண்டா.
அடேங்கப்பா, ரொம்ப தாகமா?
ம்
ஏப்பா கோவிந்தசாமி, என்ன தொழிலாம் ஓடுதில்ல?
ம் தொழில் எங்க ஓடுது? வண்டி ஓடுது.
வண்டி வாங்கியிருக்கியா?
ஆ, அந்த வண்டியில் நான் உட்கார்ந்திருக்கேன்.
இந்த வண்டியே சொல்றியா?
வர வர நம்ம ஊர் ரொம்ப கெட்டு போச்சுமா.
ஏன்
ஒரு வீட்டுல கிழிஞ்ச துணியே இல்ல.
இல்லையா?
போட்டா தானே போடுறதே இல்லையே. ஒத்த துணி கட்டிட்டு வேலைக்கு போகுது நாய்ங்க. போற போக்க பார்த்தா இந்த ஊரு நமக்கு ஒத்து வராது போல் இருக்கு. இந்த வண்டி ஒரு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வித்துட்டு.
இருபத்தி ஐயாயிரமா?
அட காது கேட்காதா? இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு எவ்வளவு வாங்குவானா? இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விட்டு கடாசிட்டு நான் வெளியூர் கோடி போயிடலான்னு பாக்குறேன்.
யாரு? ஏ கோவிந்தசாமி,
தங்கராசு எப்பப்பா வந்த?
நான் போய் வந்துட்டேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஏப்பா இந்த ரேஞ்சில என்ன பார்த்துட்டு எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறீங்க, இது நியாயமாப்பா?
ஐயோ, என்னாச்சு உங்க காலு?
டேய், எனக்கு கால் கை போயிடுச்சு பாத்தியா? இந்த பாரு எவ்வளவு நீளமா நல்லா இருக்குன்னு பாத்தியா?
அது இருக்கட்டும், பெருசா ஒரு தைய கடை வச்சிருந்தீங்க, அது என்னாச்சு?
சைடுல ஒரு டாக் நிக்குது பாத்தியா?
டாக்கா?
இத வச்சிட்டு மில்லே வச்சிருந்தாலும் விளங்க மாட்டான். அதெல்லாம் விட்டு கடாசியாச்சுப்பா.
இங்க பாருங்க, இதாவது மிஞ்சி சந்தோஷப்படுங்க.
இது மிஞ்சிருக்கு நான் ஏன்டா சந்தோஷப்படணும்?
கோவிந்தசாமிண்ணே, நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க. நான் பாம்பேக்கு போய் டெய்லரிங்க பத்தி லேட்டஸ்ட் டெக்னாலஜி படிச்சுட்டு வந்திருக்கேன்.
ஆ
ஆமா,
நாளைக்கு நம்ம கடை ஓபனிங் வச்சிருக்கேன்.
ஆ
அத நீங்க தான் டெய்லர், இவர் தான் காஜா.
கை குடு, நமக்கு விடிவு காலம் வந்தாச்சுப்பா.
கிழவி ஓர ஓர ஓரமா கிழவி, இப்படி வா, இப்படி வாமா, போ கிழவி, உள்ள போ, உள்ள போ, உள்ள போமா, போமா.
கொண்டா போ,
ம், உனக்கு என்னமா?
சுடிதார்.
ஆ, முப்பத்தி ஆறு இருபத்தி ரெண்டு, திரும்ப கை நீட்டு, இருபத்தி நாலு நாற்பது போ.
கொண்டா போ.
உனக்கு என்னமா?
மிடி.
ஆ, இருபத்தி ரெண்டு முப்பது, திரும்ப. சரி, நான் பாத்துக்கிறேன், இப்போ.
என்னண்ணே, எல்லாரும் பாபா டெய்லர் கடைக்கு போறாங்க, நம்ம கடைக்கு ஒரு பொம்பளை கூட வர மாட்டேங்கிறாங்க.
கலிகாலண்டா.
ஆ
உனக்கு என்னமா தைக்கணும்?
உங்க இஷ்டம் போல எது வேணாலும் தேய்ங்க.
எதை வேணாலும் தைக்கலாம்னா உன் வாயை தைச்சிடலாமா? உனக்கெல்லாம் பேசவே தெரியல. பா தங்கராசு, நம்ம ரேஞ்சுக்கு இந்த ஊர்ல கடை வச்சதே தப்புப்பா.
ஆ கிழிஞ்சது கிழியாதது, பட்டன் வச்சது வைக்காதது நம்ம தானே.
இத நான் எங்கேயோ கேட்டிருக்கிறேன். சீ போடா.
உனக்கு என்னமா தைக்கணும்?
எனக்கு குஷ்பு மாதிரியே தைக்கணும். குஷ்பு மாதிரி.
குஷ்பு கட்டே போய் ஏதாவது பழசு பட்டை இருக்கு வாங்கி போட்டுக்கு போ.
உனக்கு என்ன ரோஜா மாதிரியாவா?
ஆமாங்க.
டேய் காஜா பையா அனுப்புடா.
ஆ ஆ
எல்லாம் ஒத்த எலும்பா வருது, கொஞ்சம் கனமா அனுப்புடா.
வாமா, போதுமண்ணே.
உனக்கு என்ன மாதிரிமா?
உலக அழகி ஐஸ்வர்யா ராய் மாதிரி தைக்கணும்.
உன் மனசுல என்ன நினைச்சிருக்கிற? இந்தியாவிலேயே முத முத ஒரு பொண்ணு உலக அழகின்னு பட்டம் வாங்கியிருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு பொறுக்கல. இந்த மூஞ்சிக்கு தைக்கணுமா? இந்த பார், உனக்கெல்லாம் எங்க கடையில துணி தைக்க மாட்டோம். ஏத்தாப்புல ஒரு கொட்டாய் வாய் உட்கார்ந்துருப்பான், அவங்கிட்ட கொண்டு போய் உன் மூஞ்சியை காட்டு, தைக்க அனுப்பான். திருப்பி விடுறா, தள்ளிட்டு போடா.
ஆ போமா, வாமா, நான் தைச்சு தரேன்.
போ.
ஏங்கா முனியாண்டி டெய்லர் மூஞ்சிய பாரு, உம்முன்னு இருக்கு.
இருக்காதா பின்ன, பாம்பே டெய்லருக்கு இவ்வளவு கூட்டம் நிக்குதுன்னு. போன வாரம் துணி கொண்டே கொடுத்தேன், பாவாடை தைக்கிறதுக்கு பதிலா ஜட்டி தைச்சிட்ட கேரங்க புடிச்சுமா. பாக்குறது பாரு காவிட்டி வாய.
தங்கராசு, இங்க பாருப்பா, மலை மாதிரி குமிஞ்சிருக்கு.
ஆ ஆ
எழுதி எழுதி எனக்கு கை வலிக்குதுப்பா, ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன்ப்பா.
நானும் அளவு சொல்லி சொல்லி ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன். மீதியை நீங்க பாத்துக்கோங்க கோவா.
நாய தண்ணி கிண்ணி போட்டுருக்க மேல செய்யற.
இல்லண்ணே, டயர்டா இருக்குண்ணே.
ஏண்டா நாங்க ரெண்டு பேரும் தான் வேலை செஞ்சா டயர்ட் ஆகிட்டோம், நீ சும்மா தான் நின்னுட்டு இருந்த, அதுக்கே டயர்ட் ஆகிட்டியா?
ஆ போ போன்னு சொன்னே.
அங்க திரும்பி பாரு.
ஐயோ, ரெண்டு மைல் இருக்கும் இருக்க.
இது ஒண்ணு இன்னைக்கு நடக்கிற கதை இல்ல. இன்னைக்கு நம்ம கடை பந்துன்னு சொல்லு.
ஏனுங்க குழந்தை குட்டியெல்லாம் விட்டு போட்டு வந்து நிக்கிறானுங்க.
அதுகளையெல்லாம் போய் கூட்டிட்டு சொல்லு.
வாமா, அண்ணன் கூட தானே வா.